இப்போ இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து கிராஸ் நம்பர் எடுத்தால் மேல் நம்பரு, அதாவது ஏபி நம்பரோ பிசி நம்பரோ எடுக்கிறோம். பிசி நம்பர் நம்பர் இன்றைக்கி ஏபி நம்பரை வச்சு கொடுத்துருந்தேன். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு நூற்றி ஐநூற்றி பத்துலேருந்து ஏ போர்டுக்கு பவர் வச்சிட்டான். இந்த கிராஸ் நம்பரு எடுக்கணும் கணக்கு பிரகாரம் ஒரு நாள் தள்ளி ஃபுல் பவர் அறுபத்தி ரெண்டு வரணும். ஆனால் அதுக்கு என்ன பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்துக்கு ஃபுல் பவர் அறுபத்தஞ்சி எடுத்திருந்தான். ஸோ அதுக்கு அடுத்த ரிசல்ட்டும் சேம் பேட்டர்னில் தான் எடுத்திருந்தான். முந்நூற்றி முப்பதுலேருந்து மூணு நிறுத்திட்டான். பிசி நம்பரு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு. அடுத்த நாள் இந்த கிராஸு ஃபுல் பவர் பத்து வரும்னு சொல்லி நானூற்றி பத்து கொடுத்துருந்தேன். அப்போ இன்றைக்கி எடுத்தது வந்து பாருங்கள், சி போர்டில் வச்சதுனால அந்த மூணாவது டைமு பவர் வச்சுருப்பான். இந்த நாற்பத் சாரி தொண்ணூற்றி எட்டுக்கு ஃபுல் பவர் நாற்பத்தி மூணு ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தேன். ஆனால் அவன் வந்து பார்த்திங்கன்னா கிராஸில் எடுத்துட்டான். கிராஸில் முப்பதுக்கு ஃபுல் பவர் எண்பத்தஞ்சு, ஏசி எண்பத்தஞ்சு. ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டான். ஸோ நம்ம கிராஸ் நம்பர் கொடுக்கல ஏபி நம்பர் எடுத்துக்கிறாராம் அல்லது பிசி நம்பர் நம்மளுக்கு அந்த ரிசல்ட்லேருந்து எடுத்துட்டான். மறுபடியும் மார்க் பண்ணுறேன், நல்லா நோட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமு அஞ்சுக்கு ஜீரோ பவர்னு வச்சுட்டான். அப்போ இந்த கிராஸை தான் எடுக்கணும். ஆனால் அவன் என்ன பண்ண வந்த ரிசல்ட் ஐநூற்றி பத்துலேருந்து பத்துக்கு ஃபுல் பவரு அறுபத்தஞ்சு எடுத்துட்டான். அடுத்த நாள் கிராஸில் இருக்கிற அந்த பதினேழை ஃபுல் பவர் வச்சால் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு அடுத்த நாள் வச்சுருந்தான். ஸோ அதுக்கு அடுத்த ரிசல்ட்டு அடுத்த பேட்டர்ன் முந்நூற்றி முப்பதுலேருந்து மூணு நிறுத்திட்டான். நிறுத்தினாலும் சரி பவர் வச்சாலும் சரி ஒரே சேம் பேட்டர்ன் தான். அப்போ இந்த முப்பதை வந்து அடுத்த நாள் ஃபுல் பவர் எண்பத்தஞ்சு எடுத்துருந்தான். ஸோ அடுத்தது இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, அறுபத்தஞ்சுக்கு ஃபுல் பவரு பத்துன்னு எடுத்துட்டான். இப்போ அதே சேம் பேட்டர்ன் இன்னைக்கு கிராஸ் எடுத்துட்டான். ஓகேங்களா, சி போர்டு பவர் வச்சுருக்கிறான். கிராஸில் இருக்கிற நம்பரு முப்பதுக்கு ஃபுல் பவர் ஏசி வச்சுருக்கிறான். ஓகேங்களா, எண்பத்தஞ்சு. அடுத்தது கிராஸ் எடுத்ததுனால சி போர்டு பவர் வச்சதுனால இந்த தொண்ணூற்றி எட்டுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, ஸோ பொறுமையாக பாருங்கள். இன்றைக்கி ஏன்னா அந்த சி போர்டு நம்பரை கணக்கு பிரகாரம் என்னென்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சி போர்டை நிப்பாட்டுறான்னு வச்சுங்களேன், இந்த மேலே இருக்கிற முப்பத்தி ரெண்டு ஏபிக்கு வரணும். வரலினால் இது எண்பத்தி ஒன்றா வச்சுக்கணும், ஏபிக்கு வரணும். ஸோ இருபத்தொன்று வச்சுட்டு அடுத்த ரிசல்ட்டுக்கு எண்பத்தி ஒன்று எடுக்கக்குள்ளே என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பரையுமே எடுத்து எட்நூற்றி, ஏன்னா ஏபிக்கு எண்பத்தொன்று வரணும், எட்நூற்றி பதினஞ்சு எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி எட்நூற்றி பதினஞ்சு எடுத்ததுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா எட்நூற்றி பதினஞ்சை கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினஞ்சு எட்நூற்றி பதினஞ்சு எடுத்துக்கிட்டோம். ஸோ போன வாரத்தில் சாரி போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டை நிப்பாட்டுறான்னு நான் சி போர்டு ஒன்று ஆறு சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் அதை வைக்கக்குள்ளே என்ன பண்ணியிருந்தேன்னா நானூற்றி இருபத்தி ஒன்று நானூற்றி இருபத்தொன்னு எடுத்துட்டேன். இதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டு இந்த நானூற்றி இருபத்தொன்னுக்கும் நேர் ஆப்போசிட்டு ஆப்போசிட்லேருந்து பார்க்கணும். இங்கே கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா சாரி மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா நா நானூற்றி இருபத்தொன்று நானூற்றி இருபத்தி ஒன்று எடுத்துக்கிட்டோம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலுங்கிற நம்பரு சாரி நானூற்றி இருபத்தி எட்டுன்னு வந்திருக்கணும். அதை வந்து ஆறுநூற்றி இருபத்தி எட்டுன்னு பிசி மட்டும் செட் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்த பிசி நல்லாவே செட் ஆகும். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு நிப்பாட்டுறோம். ஏழு நிப்பாட்டக்குள்ளே தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஸோ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு எடுத்துக்கிட்டான். இதுக்கு நேர் ஆப்போசிட்லேருந்து எடுக்கணும், நூற்றி முப்பத்தொம்போதுன்னு எடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா மேலேருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எடுத்துக்கிட்டான். இதுக்கு நேர் ஆப்போசிட்டு கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தொம்போதுன்னு வரணும். அதை வந்து பாக்ஸாக கொண்டு வந்துட்டான். ஸோ முடிஞ்சால் இன்றைக்கி வந்த பேட்டர்ன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினஞ்சு எட்நூற்றி பதினஞ்சு எடுத்துக்கிட்டோன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட்டு மேலேருந்து நானூற்றி முப்பத்தி எட்டு. ஸோ இருக்கிற மாதிரி ஏபிசி வரணும். ஆனால் இதை வந்து பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து சி போர்டு ஜீரோ அஞ்சுக்கு ஜீரோ பவர் வச்சுட்டான். இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா வரணும். மேபி தொண்ணூற்றி எட்டு ஸ்ட்ரெயிட்டாகவும் வரலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஏபிக்கு மட்டும் ஸ்ட்ராங்காகவே, ஏன்னா இதுக்கு மேட்ச் ஆகுது. இந்த நானூற்றி இருபத்தி ஒன்று நானூற்றி இருபத்தொன்று இங்கே நானூற்றி இருபத்தி எட்டு ஆறுநூற்றி இருபத்தெட்டுன்னு எடுத்துக்கிட்டோம். இதே மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா ஸோ ஐநூ சாரி எட்நூற்றி பதினஞ்சு எட்நூற்றி பதினஞ்சு இங்கே நானூற்றி முப்பத்தி எட்டு இங்கே நானூற்றி முப்பத்தெட்டுன்னு வரணும். இதை வந்து பவர் வச்சு கொண்டு வரலாம். மேக்ஸிமம் பவர் வைக்கலாம், பாக்ஸில் கூட கொண்டு வரலாம். இதுதான், ஏன்னா ரெண்டுக்குமே மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நிப்பாட்டிட்டானும் வச்சுக்கலாம், பவர் வச்சுட்டானும் வச்சுக்கலாம். ஏன்னா அஞ்சு ஜீரோ ரெண்டு சேம் நம்பர் தான். அதனால் ஏபிக்கு ஸ்ட்ராங்காகவே தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி எட்டு முடிஞ்சால் அறுபத்தெட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அறுபத்தெட்டு வந்திருக்கணும். எண்பத்தாறு அறுபத்தி எட்டு ஏசி, பிசி ஏசி ஏபி இன்றைக்கி வந்திருக்கணும், பவரில் வந்துருச்சு. அதனால் ஒரு அறுபத்தி எட்டு ஏபிக்கு ஸ்ட்ராங்காக நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி எட்டு அறுபத்தெட்டு வருது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இன்றைக்கி வீக்லி சார்ட்டில் ஈஸியாகவே நம்பர் எடுத்துட்டோம். அது எப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இந்த ஜீரோ நாற்பத்தி நாலு வந்துச்சு பார்த்தீங்களா? இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு காரணம்னா, இப்போ அஞ்சாம் நம்பர் நிப்பாட்டியிருப்பான், அஞ்சு நிறுத்தியிருப்பான். இங்கே மேலே இருக்கிற நாலு வந்து அடுத்த வாரம் வரணும், வரலைன்னா ஒரு வாரம் தள்ளி நாலாம் நம்பர் வரணும். அப்படி நாலு வந்துச்சுன்னா அது டபுள்ஸாக வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டு அஞ்சுக்கும் ரெண்டு நாலு அப்படிங்கிற மாதிரி நாற்பத்தி நாலு கொண்டு வந்திருந்தான் ஒரு வாரம் தள்ளி. ஸோ இன்றைக்கி எடுத்த நம்பருமே அதே சேம் பேட்டர்ன் தான். ஒன்றுக்கு பவர் ஆறு, இந்த அஞ்சாம் நம்பர் அடுத்த வாரம் எடுத்துகிட்டு வந்திருக்கணும். வரலைன்னா ஒரு வாரம் தள்ளி அஞ்சு எடுக்கணும். ஸோ அந்த அஞ்சு எடுக்கக்குள்ளே என்ன பண்ணணும்னா, இந்த சி போர்டு நம்பர் முந்நூற்றி பதினஞ்சுன்னு இருந்திருக்கு. ஸோ இதை தான் வந்து ஒரு நம்பர் ஏ போர்டில் பவர் வச்சு எட்நூற்றி பதினஞ்சுன்னு எடுத்துட்டான். இந்த நம்பர் போன வாரமே வந்திருக்க வேண்டிய நம்பர், இந்த மெத்தடில் எடுத்துட்டான். ஸோ அதனால் நாளைக்கு ஒரு சான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் நம்பர் நிப்பாட்டியிருப்போம், அதாவது பிசி நம்பரை நிப்பாட்டியிருப்போம். அப்போ இந்த பிசி நம்பரு அடுத்தது அடுத்த வாரம் பிசி கணக்கு பிரகாரம் வந்திருக்கணும், வரலைன்னா ஒரு வாரம் தள்ளி வரணும். இதே மெத்தடில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் சீட்டு வாங்கணும்னா இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி விடுங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணினா அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதிகமாக நீங்கள் ஜெயிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்துடும். கொஞ்சம் கம்மியாக முன்ன பின்ன இருந்துச்சுன்னா வச்சுங்களேன் கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா அது நிறைய பேர்த்துக்கு செட் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் டிலே ஆகும். அதிகமாக ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேர்ந்துடும். இல்லைன்னா ஒரு நாள் சாரி ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆகும். ஓகேங்களா? ஒரு மிஞ்சி போனால் ஒரு மூணு மணி நேரத்தில் அனுப்பிச்சி விட்ருவாங்க. இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி விடுங்க, தைரியமாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஹாய்னு மெசேஜ் பண்ணி விடுங்க, அதுக்கான டீட்டெயில் அவங்களே சொல்லுவாங்க. ஸோ இருபத்தி ரெண்டு ஒரு வாரம் தள்ளி இருபத்தி ரெண்டு வருதுன்னா இந்த இடையில இருக்கிற தொண்ணூற்றி ஒன்று ஒரு வாரம் தள்ளி தொண்ணூத்தொன்று வரணும். வராது, ஏன்னா அடுத்த வாரமே அதே சேமில் கொண்டு வர போகிறதில்ல. அதனால் ஒரு வாரம் தள்ளி ஸோ தொண்ணூற்றி ஒன்று வந்திருக்கும். தொண்ணூற்றி ஒன்று வரக்குள்ள ஏசி நம்பர் டபுள்ஸாக இருக்கணும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. அதே தான் இந்த முப்பது முப்பது ஏசியில் இங்கே எடுத்திருப்போம். அப்போ ஏசியில் வச்சுருக்கிறான்னா இங்கே ஏசி நம்பரு பிசி வந்திருக்கணும். ஓகேங்களா? அதாவது இந்த நம்பர் எங்கே வந்திருக்கணும்னா இந்த ஜீரோ நாற்பத்தெட்டு வரணும். ஆனால் இதை வந்து ரெண்டு வாரம் தள்ளி அந்த தொண்ணூத்தொம்போதை எடுத்துகிட்டு வந்திருப்போம். புரியுதுங்களா? அந்த ஏசியில் இருக்கிற நம்பரை எங்கேயாவது கொண்டு வரணும். பிசி நம்பர் எடுத்து ஏசியில் வைக்கக்குள்ள ஸோ அதுக்கு மேலே ஏசி நம்பரை நம்ம ஃபாலோ பண்ணணும். தொண்ணூத்தொம்பது வந்திருக்கும்.
ஸோ அதே தான் இங்கே பிசி நம்பர் பிசிலே வைக்கக்குள்ள இந்த நாற்பத்தி நாலு நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அப்படி நாற்பத்தி நாலு வந்துச்சுனால் டபுள்ஸாக வந்துச்சுன்னா அது ஏசி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏசி எடுத்தால் ஸோ இந்த நாய் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக உங்களுக்கு மார்க் பண்ணிடுறேன். சி போர்டுக்கு ஆறுக்கு ஒன்று வச்சுக்கிறான்னா ஆறும் ஒன்றும் சேம் நம்பர் தான். இந்த அஞ்சாம் நம்பரை அடுத்த வாரம் எடுக்கணும். எடுக்கக்குள்ளே இந்த சி போர்டு நம்பர் முந்நூற்றி பதினஞ்சா ஏ போர்டு பவர் வச்சு ஸோ எட்நூற்றி பதினஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ அதே தான் இந்த நாலா மூணாம் நம்பர் நிறுத்தியிருக்கிறோம். ஸோ இந்த நாலாம் நம்பரு அது போன வாரம் வந்திருக்கணும், வரலன்னா ஒரு வாரம் தள்ளி வரணும். ஸோ அப்படி எடுக்கக்குள்ளே இந்த ஐநூற்றி இருபத்தி நாலு ஒரு ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சான்ஸ் இருக்குது, அதை பவரை வச்சும் கொண்டு வரலாம். ஐநூற்றி இருபத்தி நாலு ஒரு சான்ஸு. இதுக்கு முக்கியமாக இயர்லி சார்ட்டில் இருக்குது, அதை பார்த்துருவோம். ஸோ இயர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு நம்பரை நிறுத்தியிருப்பான் போன வருஷம் ஏழுக்கு ஏழு. இப்போ ஏழுக்கு ஏழு நிப்பாட்டக்குள்ளே இந்த நாலாம் நம்பர் அடுத்த வாரம் அடுத்த வருஷம் வரணும். அப்போ நாலாம் நம்பர் எடுத்தால் அங்கே சி போர்டு நம்பர் இருக்கிறது ஏசியில் நாற்பத்தி நாலு, இந்த கிராஸில் நானூற்றி முப்பத்தி நாலு. இந்த நானூற்றி முப்பத்தி நாலு தான் என்னோடய ஒரு கணிப்புக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம இதுதான் ஃபோக்கஸ் பண்ண வேணாம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்தையுமே இந்த நாலாம் நம்பர் வருது, ஏன்னா இன்றைக்கே வந்திருக்கணும். ஸோ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் கூட விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே அந்த பத்து பதினஞ்சு சாரி பத்து கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, ரெண்டு இடத்த மார்க் பண்ணி காமிச்சேன். அதை பேஸ் பண்ணி பார்த்தா நாளைக்கு ஏபி தான் நாற்பத்தி மூணு ஸ்ட்ராங்காக வரணும். ஆனால் நான் காமனாக கொடுத்துக்கிறேன், ஏபிக்கும் பிசிக்கும் நாற்பத்தி மூணு, தொண்ணூற்றி எட்டு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி நாலு. ஸோ ரெண்டு பேட்டர்ன் எடுத்தோம். டோட்டலாக நாலு நம்பர், ஏபிக்கு நாலு நம்பர், பிசிக்கு நாலு நம்பர். த்ரீ டிஜிட்டில் நானூற்றி முப்பத்தி எட்டு, நானூற்றி முப்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தி நாலு. இதுதான் ஸ்ட்ராங்காக என்னோட ஒரு கணிப்பு. நானூற்றி எண்பத்தி நாலு, நானூற்றி பதினாலு, நானூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி நாற்பத்தி மூணு ஒரு சப்போர்ட் நம்பர். ஸோ இதில் வந்து இந்த ஃபஸ்ட்டில் உள்ள மூணு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏபிக்கு நாற்பத்தி மூணு அறுபத்தெட்டு, அதே மாதிரி ஆல் போர்டுக்கு நாலு நாலு டபுள்ஸாக வரணும். பட் கண்டிப்பாக ஒரு நாலாவது நாலாம் நம்பராவது வரணும். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.